ஜாப் எதுவும் திரும்ப ஜாயின் பண்ணலை சார். துவாரான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, துவாரா
ஆ தெரியும் சார், துவாரகா தெரியும்.
அதில் தான் இருந்தேன் நான். பதினோரு வருஷம் அதில் தான் இருந்தேன்.
ஓகே
ஆக்சிடென்டால் திரும்ப இப்போ ஜாயின் பண்ண முடியல. சரி, ஃபினோவில் ஒரு ஏஜென்சி எடுத்துக்கலாம், வீட்லேயே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார். எல்என்டியில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எல்லாருமே. பிஎம் எங்கிட்டேருந்து போனவங்க தான் அங்கே எல்லாம் பிஎம் ஏரியா மேனேஜர் எல்லாருமே இருக்காங்க அங்கே.
ஓகே ஓகே ம்
அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதான் சரி இந்த நம்பர் கொடுத்தாங்க, பேசுங்க சார், உங்களுக்கு ஏஜென்சி கொடுப்பாங்க, நாங்களே வந்து கொடுத்துட்றோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சிஎம்எஸ்ல தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நம்ம ரீட்டைலில் சம்பாரிச்சுக்கலாம் சார்.
சரி சரிங்க.
சிஎம்எஸ் வந்து நல்ல ஒரு நல்லா ஒர்க் பண்ணால் நல்ல அருமையான வருமானம், பெரிய அளவில் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதில் தேவைப்படும். ஆனால் வந்து குறைச்சலாக போட்டுக்கலாம்.
ஓ, சிஎம்எஸ்னா ஆக்சுவலாக எங்களோட கம்பெனியோட சாஃப்ட்வேரே சிஎம்எஸ் தான் சார். அது மாதிரி இங்கே தினோலையும் சிஎம்எஸ் தான் இருக்குங்களா?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். நூற்றி எண்பத்தி நாலு வகையான சிஎம்எஸ் இருக்குது சார் ஃபினோவில்.
ஓகே ஓகே, சரி சரி, ஓகே ஓகே, புரியுதுங்க. ஆ
எயிட்டி ஃபோர் எல்என்டியில் ஆரம்பித்து சமஸ்தா, ஆசீர்வாது சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்
Mahindra, Shriram finance, delivery courier, Ola taxi, Uber, இந்த மாதிரி அப்படியே லைனாக நூற்றி எண்பத்தி நாலு கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
Okay sir, okay sir,
அதில் நீங்கள் சொல்கிற துவாரகா இந்த மாதிரி எல்லா லிஸ்ட்டுமே வந்துடும்.
okay sir,
so நீங்கள் ஒரு எல்என்டி மட்டும் கிடையாது, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம பண்ணலாம்.
okay sir. சரிங்க.
பட் இதுக்கு கொஞ்சம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் இருந்து வேலெட்டில் லோடு பண்ணி வச்சுக்கணும்.
ஆ அது தெரியும் சார். ஐடிஎஃப்சியில் எங்களோட இதில் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இல்லை டென் வரைக்குமே மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மாதிரி கொஞ்சம் எ- எங்கிட்ட ஒரு செவன் லேக் இப்போதைக்கு அக்கௌண்ட்டில் இருக்குது.
ஓகே ஓகே இல்லை இது அதுக்கு அதாவது பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சம்பாரிச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபைவ் லேக்ஸ் தான் போட்டார்.
ம் ஆ ஆ ஓகே ஓகே சார்.
அவர் ஒரு டூ த்ரீ மந்த் வந்து நல்ல ஒர்க், ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லா கம்பெனியும் இழுத்து பிடிச்சி அங்கங்கே போயிட்டு விசிட்டிங் கார்டு அடித்து கொடுத்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி அவர் வந்து கொஞ்சம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவே உள்ளே வந்தார்.
சரி, ஓகே, புரியுது புரியுது.
எனக்கு இன்கம் பேஸ் மட்டும் சொல்லுங்க சார், நான் மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேன்னாரு.
இல்லை, இப்போ எனக்கும் அதே சேம் தான். ஏன்னா ஒரு ஒர்க் பண்ணிட்டு ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு வீட்டில் இருக்கேன் சூழ்நிலையால், ஆக்சிடென்டால். அதனால் இப்போ ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணியே ஆகணும் இல்லைங்களா? அதனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொலீக்ஸ் எல்லாமே எல்லா மொபைலையும் இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு ஐடியாவை. இது ஓரளவுக்கு எனக்கு தெரியும். நான் என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் ஃபர்தராக அது பண்ணுவேன்.
Okay sir, okay okay, no problem.
ஆ
இப்போ நீங்கள் வந்துட்டு லைசன்ஸுக்கு வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும் சார்.
ஓகே சார், நம்ம லைசன்ஸ் எடுக்கணும் சார்.
ஹலோ,
இருக்கேன்.
இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நாங்கள் நேரில் தான் உங்கள் அட்ரஸ்க்கு வருவோம்.
Okay sir, okay sir,
நேரில் வந்து தான் சார் உங்களுக்கு கேஒய்சி எல்லாம் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் ஆகும்.
சரிங்க சார். அது எனக்கு இப்போனா நேட்டிவ் வந்து நான் ஒரு ஆறு கிலோமீட்டர்லேருந்து தள்ளி வந்து என்னோட எது- என்னோட அங் இல்லை இல்லை, அங்கே தான் அங்கே தான் ஒரு அங்கே என்னோட ஏரியா ஃபுல்லாக அங்கே வந்து பழக்க வழக்கம்.
ஓகே சார், சிஎம்எஸ்க்கு நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அடிக்கலாம் சார். இப்போ எக்ஸாம்பிள்
கடை தான் இருக்குது, கடையும் அங்கே தான் இருக்குது.
ஓகே.
அந்த ஏரியாவில் வேறு யாரும் பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சுக்க தான் அதை கேட்டேன். அது எனக்கு வந்து நேட்டிவ் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஐடி அந்த அதுக்காக கேட்குறேன்.
ம் ஓகே சார். இல்லை சிஎம்எஸ் எல்லாம் பெரிய லெவலில் அங்கே யாரும் பண்ணல.
பண்ணலை. Okay okay.
CMS வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் உள்ள வராங்கன்னா ஃபர்ஸ்ட் பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும்.
சரிங்க.
ரெண்டாவது அதோட நுட்பம் தெரிஞ்சிருக்கணும்.
சரிங்க.
இதெல்லாம் இல்லாதனால எல்லாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ண முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சிஎம்எஸ் பண்ணணும்னு நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும், அவங்ககிட்ட வெறும் ஐம்பதாயிரம் தான் இருக்கும். அதை வச்சுட்டு சிஎம்எஸ் ஃபுல்லாக பண்ண முடியாது நம்மளால.
சரி சரி.
அதே மாதிரி பாருங்க, ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் சிஎம்எஸ் பண்றாரு.
ம்.
சிஎம்எஸ் பொறுத்த வரைக்கும் பண்ணனா மினிமம் ஃபைவ் லேக்ஸாவது டெய்லியும் பில் அடிக்கணும்.
மினிமம் ஃபைவ் லேக் பில் அடிக்கணும்னா எம்எஃப்ஐல நம்ம கட்டுறாங்களே அவங்க வந்து நம்மக்கிட்ட நம்ம இது பண்ணுறோம், அதே தான் சேம் ப்ராசஸ்.
ஆமாம், மினிமம் ஃபைவ் லேக்ஸ். நான் சொல்றது ஒரு மினிமம் ஃபைலிங் ஒரு ஃபைவ் லேக்ஸ் பில் அடிச்சா மட்டும்தான் நமக்கு ஒரு அறுநூறு எழுநூறுரூவா இன்கம் கிடைக்கும்.
ம் ம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா சராசரி வச்சிங்கன்னா மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கிடைக்கும். நம்ம சும்மா ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா இந்த பில்லிங்க்கெல்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகாது.
ஓகேங்க ஓகேங்க. கட்டுப்படி ஆகாது, புரியுது.
ஆமாம், அதான் காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் சொன்னார், சார் எனக்கு கட்டுப்படி ஆகலை சார், எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா தான் பில் அடிக்கிறேன்.
ஆ. ம் ம் ம்.
அதில் என்னன்னா நான் இந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் லோடு பண்ண போகிறதுக்கு பைக் பெட்ரோலு, என்னுடைய டைம் ஸ்பெண்டு, இதெல்லாம் கணக்கு போடும்போது அது எனக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்னாரு.
பெட்ரோலு, ஆமாம்.
அதனால வந்து சிஎம்எஸ் பொறுத்த வரைக்கும் மினிமம் ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் பண்ணலாம்.
ம். Okay sir, okay.
ஒரு நாளைக்கு ஒரு இருபது லட்சத்துக்கு மேலே அடிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு போதுமான வருமானம் வந்துடும்.
ஆமாம்.
முப்பது லட்சம் நாற்பது லட்சம்லாம் அடிச்சிங்கன்னா மாதம் ஒரு லட்சத்துக்கு மேலே இன்கம் வந்துடும்.
இப்போ நம்ம அடிக்கணும்னா கஷ்டம். அவங்க வந்து நம்ம எம்எஃப்ஐல இப்போ எல்என்டிலாம் இருக்காங்கன்னா அவங்க வந்து நம்மகிட்ட கொடுக்கறதுக்கு பதிலா நம்ம போய் எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குங்களா? பிரான்ச்.
இல்லை சார், அதாவது நம்ம அந்த அங்கே இருக்கிற ஸ்டாஃபை பொறுத்து நம்ம பண்ணுற ஒர்க்கை பொறுத்து தான் அதெல்லாம் மாறுபடும்.
ஆ. Okay okay sir.
நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பாதிக்கிறாருன்னு.
ஆமாம்.
அவர் வந்து கரெக்டாக ஒரு த்ரீ மந்த்து தான் அவர் போய் பில்லு அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவர் ஸ்டாஃப் இருக்கிற இடத்துல போய் பில் அடிச்சார்.
ஓஹோ ஓ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்என்டி ஆஃபீஸுக்கே வர சொல்லிட்டாங்க சாயந்தரம் அவர்.
புரியுது புரியுது. ம். ஈவினிங்கே எல்என்டி ஆஃபீஸில் போயிட்டு கலெக்ஷன் கொண்டு வர்றதை இவரே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம், அப்போ என்ன பண்ணுறாரு பாருங்க, ஐடியா சொன்னார்.
ஆ. ஆ.
அவர் ஒரு எக்ஸல் அவருக்குன்னே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு.
ஓஹோ ஓ.
அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஏறக்குறைய ஒரு பாதி டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணி வச்சிருக்காரு.
ம் ம்.
ஏறக்குறைய ஒரு ஃபுல் டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்களேன்.
புரியுது புரியுது.
இப்போ ஒரு ஸ்டாப் வந்து அங்கே கலெக்ஷன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பண்றாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா ஈவினிங் அந்த பேங்க்ல போட்டு பில் அடிச்சு விட்டுருவாரு இவருக்கு.
ஆ ஆ ஆ.
அதை லோடு பண்ணி அதுலேயே தான் அவர் உங்களுக்கு பில் அடிச்சு கொடுப்பாரு எல்லாத்துக்குமே.
ம்.
இவர் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வச்சிருந்தாரு, அதை பத்திரமா வச்சுக்குவாரு லோடுலயே.
ம். லோன்லேயே வச்சுப்பாரு.
யாராவது லிக்விட் கேஷ் கொண்டு வராங்க பாருங்க, அவங்களுக்கு இல்லைன்னா சில பில்லு வந்து லோட் ஆகாது, அந்த பில்லை ஈக்குவல் பண்றதுக்கு மட்டும்தான் அந்த அமௌண்ட்டை பயன்படுத்துவேன்னு சொன்னார் என்கிட்ட.
ஆமாம். ம்.
அது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அந்த மாதிரி பண்ணாரு.
ஓ புரியுது புரியுது.
அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் எடுத்து இப்போ த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ம்.
கிட்டத்தட்ட அவர் ஃபைவ் லேக்ஸ் அவங்க ஃபாதர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுத்தாங்க. ரிட்டையர்டு போலீஸ் அவங்க.
ஓஹோ ஓ.
பையன் வந்து போலீஸ் ஆக விருப்பம் இல்லைன்ட்டாங்க, அதனால பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
நீங்கள் ஏதோ இதில் சம்பாதிக்கலாங்கிறீங்க, ஐடியா சொல்லுங்கன்னு சொல்லி அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
சரி சரி.
ஃபைவ் லேக்ஸ் தான் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்தாரு. இன்றைக்கி அதை வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி லேக்ஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு அமௌண்ட்டை.
ம் சரி சார், புரியுது.
கமிஷன் அடிப்படையிலேயே ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு மேலே இன்கம் வச்சிருக்காரு.
ஓஹோ ஓ.
அந்த இந்த பிஸ்னஸில் அவர் ஸ்டாண்டர்ட் ஆகி இப்போ லாஸ்ட் இயர் தான் காரெல்லாம் வாங்கி இப்போ அமௌண்ட்டெல்லாம் வந்து காரில் தான் எடுத்துகிட்டு போவார்.
<laughs> இப்போ ஏஇபிஎஸும் பண்ணலாம் இல்லைங்களா? அதுக்கான ஐடி கொடுத்துருப்பீங்க.
சார் இந்த ஐடியில் எல்லாமே வந்துடும். நமக்கு வந்து அதிகமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ணுற போர்ஷன் இது, அவ்வளோதான்.
ஆ ஆ. புரியுது புரியுது புரியுது.
ஒரு ஹைலி அமௌண்ட் வேணும் சார், எனக்கு மாதம் ஒரு ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ண, என்கிட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனை இல்லை, நான் நல்லா உழைக்க தயாராக இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் தெரியும், நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அந்த ஆஃபீஸ் இந்த எல்என்டியில் ஏற்கனவே நான் வேலை செஞ்சுருக்கேன் சார், எனக்கு எல்லாத்தையும் தெரியும், இல்லைன்னா எங்கள் மாமா வேலை செய்கிறார் சார் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்மெண்ட் இருந்து செஞ்சால் மாதம் ஒரு ரூபா வரைக்கும் தாராளமாக பார்க்கலாம்.
ம் ம். ஆமாம் ஆமாம். சரி.
இதில் எல்லாத்தையும் விட என்ன அப்படின்னா டிடிஎஸ் ஜிஎஸ்டி இதில் எந்த ஒரு இஷ்யூஸுமே இதில் கிடையாது.
இல்லை,
ஏன்னா அவங்க அக்கௌண்ட் கார்பரேட் அக்கௌண்ட் ஃபினோ கொடுப்பாங்க, அதில் தான் நம்ம லோடு பண்ண போகிறோம்.
என்னோட அக்கௌண்ட் இப்போ கேவிபியில் இருக்குது, கனராவில் இருக்குது, இந்தியன் பேங்க்ல இருக்குது, எங்கே வேணாலும் இருக்கலாம்.
இல்லை உங்கள் அக்கௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் இதுக்கும் இல்லை சார், உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமாம் ஆ சம்மந்தம் இல்லை. ஆ
ஃபினோலேருந்து ஒரு மெர்ச்சன்ட் அக்கௌண்ட் கொடுப்போம் நாங்கள்.
ஓகே.
அதில் லோடு பண்ணுறதுக்கு இப்போ உங்கள் ஸ்டேட் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் தாராளமாக ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் போடுறதுக்குன்னு சொல்லி கேஷ் இன்னுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃபினோவில். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா பேங்க்குமே இருக்கும்.
ம் ம். ஓ.
நீங்கள் எந்த பேங்க்கில் லோடு பண்ண விரும்புறீங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்க்கில் லோடு பண்ண விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அக்கௌண்ட் நம்பர் மட்டும் எழுதி எடுத்துகிட்டு போய் ஸ்டேட் பேங்க் மிஷினில் போய் டைப் பண்ணீங்கன்னா ஃபினோ பேங்க் லிமிடெட்னு வரும்.
ஆ. ம் ம்.
அதில் வந்து நீங்கள் அமௌண்ட் போட்டிங்கன்னா லோட் ஆகி ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய ஐடிக்கு வந்துடும்.
புரியுது சார். எங்கள் ஏரியாவில் வந்து இப்போது டெபாசிட் மிஷின் வந்து கேவிபி இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது. கேவிபியில் எனக்கு அக்கௌண்ட்டே இருக்குது. கேவிபி என்ன சூஸ் பண்ணிக்கலாங்களா? கனரா பேங்க்.
கேவிபி கேவிபி அருமையாக இருக்கும் சார். நான் சொன்ன இல்லைங்களா, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பாதிக்கிறாரு. அவர் வந்து கேவிபியில் தான் காலையில் ஆனால் மீ கையில் இருக்கிற அமௌண்ட்டு பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு கேவிபியில் தான் போய் லோடு பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம். ஓ.
அவர் அவ்வளோ அமௌண்ட்டு மிஷினில் லோடு பண்ணுறது சிரமம்ட்டு நேராக உள்ளே போயிடுவார்.
உள்ளே போயிட்டு வரேன். ஆ.
கேவி கேவிபியில் இவருக்குன்னு இவர் போயிட்டாருன்னா இவருக்குன்னு ஒரு ஸ்டாஃப் தனியாக கொடுத்து அமௌண்டெல்லாம் கவுண்ட் பண்ணி கேஷ் கவுண்டரில் உள்ளே போயிட்டு பில் அடித்து ரெடி பண்ணிட்டு தான் வெளியே வருவார்.
ம். சரி சரிங்க.
அவர் சொன்னார், இந்த மாதிரி எனக்கு கேவிபியில் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க, அதனால நான் கேவிபி தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல, அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃபை பொறுத்து அது மாறுபடும்.
ம் ம். சரி, புரியுது புரியுது புரியுது.
இப்போ இந்தியன் பேங்க்லேயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க, அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப் வந்து அதில் இன்ட்ரெஸ்டடாக இருந்து செஞ்சாருன்னா.
இருக்க இருக்க மாட்டாங்க. எங்கள் ஏரியாவில் இந்தியன் பேங்க் ரொம்ப க்ரௌடாக இருக்கும் சார், எப்போவுமே க்ரௌடாக.
இல்லை அதுதான் சொல்கிறேன்.
எனக்கு அக்கௌண்ட் இருக்குது, பட் ஆனால் என்னோட இதுக்கே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அப்போ ஆ ஆ இல்லை நிறைய நிறைய இடத்துல ஸ்டாஃப் சொல்லி நிறைய இடத்துல நம்ம மெர்ச்சன்ட் சொல்லியிருக்காங்க சார், இந்தியன் பேங்க்ல போ போட போனால் வெளியே போய் மிஷினில் போட்டுக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்க.
அதனால் நான் புரியுது. வெளியே இல்லை, அதில் சுத்தமாக என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம திருப்பி நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல ஒரு பண்ணுவாங்க.
ஆ அப்போ கேவிபி வந்து ப்ரைவேட்டடு சார். அவங்க ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து அன்னன்னைக்கு கணக்கு கொடுக்குறான்.
ப்ரைவேட் ஆ ஆமாம் கொடுப்போம்.
நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆமாம் ஒர்க் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு போனஸு இன்சென்டிவ்னு சொல்லி கூடுதலாக கொடுப்பாங்க.
<laughs>
அது மட்டும் இல்லை, நல்ல அது டிரான்சாக்ஷன் பண்ணாதான் அந்த பிரான்ச் மெயினில் வரும்.
சரிங்க சரிங்க.
அப்போ மற்ற வங்கிகளுக்கு அந்த மாதிரி இப்போ கார்பரேட் பெரிய பெரிய கார்பரேட் வங்கிகளுக்கு அதில் வேலை செய்கிற ஸ்டாஃபுக்கு அந்த இது கிடையாது இல்லை, நம்ம சொல்ல முடியாது இல்லை அவங்களுக்கு அது இருக்கும்ட்டு.
கண்டிப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
நமக்கு என்ன, நமக்கு கொடுத்த வேலையை செஞ்சுட்டு போவோம், வந்தால் என்ன வரலன்னா அப்படி தான் யோசிப்பாங்க.
இப்போ நம்ம கொஞ்சம் ஏர்ன் பண்ணணும்னா ஸ்டாஃப் கிட்ட போயிட்டு கலெக்ட் பண்ணணும், பில் அடிச்சாகணும் இல்லைங்களா?
ஆமாம் சார். அப்படி இல்லை இல்லை, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் அதை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
இல்லை, எனக்கு இப்போ நீங்கள் இந்த மாதிரி எல்என்டிலேருந்து வேறு பிரான்ச்சஸ் கண்ட்ரோல் இருக்கு இல்லைங்களா? மற்ற மற்ற ஃபினோ வேறு யாராவது ஏஜென்சி எடுத்திருந்தாங்கன்னா அவங்க கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே ப்ராப்ளம் வருங்களா? அந்த நம்ம யார் வேணாலும் வாங்கலாம்.
ஆ இல்லை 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 அதெல்லாம் யார் வேணாலும் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு தான் பண்ணணும்லாம் ஒன்றும் ரெக்கார்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ, அதுக்கு தான் சொல்கிறேன்.
இதில் என்னன்னா உங்களுக்கு யார் சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்களோ அங்கே போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆ ஓகே சார்.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு மேடம் என்ன பண்ணுவாங்கன்னா வேலெட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
இப்போ எல்என்டி பாய்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பத்து லட்சம் இருபது லட்சம் பில் அடிக்கிற இடத்துக்கெல்லாம் ஓடி போய் பில் அடிப்பாங்க.
ம்
அவங்க கிட்ட அமௌண்ட் இருக்காது, அந்த நேரத்துக்கு போய் லோடு பண்ண முடியாது. திரும்ப கையில் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் மிஞ்சிரும்.
ம் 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 ம்
அதை எடுத்துட்டு நேராக பத்து மணிக்கு போவாங்க. அமௌண்ட் அவங்க கிட்ட அந்த மேடத்துக்கிட்ட கொடுத்தா எப்போ வேணாலும் அவங்க பில் அடிப்பாங்க.
பில் அடிச்சு கொடுப்பாங்க. ஆ
அதனால அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. ஆனால் அவங்க ஸ்பாட்டுக்கு வரணும். அமௌண்ட் இருக்கா கையில், கேஷ் கவுண்டிங் பண்ணிக்கிட்டு நான் உனக்கு உடனே பில்லு.
அது சரிங்க.
இப்போ அதில் வந்து நாம நம்ம அவங்க அமௌண்ட்டை வாங்கி நம்ம பில் அடிச்சு தரோங்கிறது கொஞ்சம் ஆரம்பத்தில் சாத்தியம் ரொம்ப குறைவு.
ம்
ஆரம்பத்தில் நம்மளோட திறமையெல்லாம் காமிச்சிட்டோம்னா என்ன பண்ணுவாங்க,
காமிச்சிடணும். காமிச்சா சரிங்க, போனால் கரெக்டாக முடிச்சு விட்ருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க வரணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
சில ஸ்டாப்லாம் என்ன பண்ணுவாங்க, சார் உங்களுக்கு நான் ஒரு பத்து லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்டேன், நீங்கள் பில் அடித்து பொறுமையாக கொடுங்க அப்படின்ட்டு அவங்க அதில் போயிடுவாங்க.
ம் ம் சரி, புரியுது புரியுது புரியுது.
ஸோ அது ஒன்று. ரெண்டாவது நம்ம வந்து கடனை அடிச்சிடக்கூடாது. சில எல்என்டி ஸ்டாப்பு சில பேர் செய்கிறாங்க அந்த வேலையை.
இல்லை புரியுது. எங்கள் ஆளுங்க அந்த மாதிரி பாரு பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் அமௌண்ட்டே கலெக்ட் பண்ணியிருக்க மாட்டானோ, ஆனால் பில் அடிங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்பிக்கையில் அடிச்சுட்டு அடுத்த நாள் போய் நின்றுட்டு போனோம் ஓடி அமௌண்ட்டை வாங்க.
ஆ இல்லை சார், ஏன்னா அவங்க இப்போ நீங்களே இருக்கீங்க, ஒரு ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணுறீங்கன்னா கலெக்ஷன் ஆகலை உள்ள அல்லது அந்த ஸ்டாப் வந்து அடுத்த நாளே அந்த கம்பெனி விட்டு வெளியில் போயிடுறாரு, அதெல்லாம் பெரிய ரிஸ்க் சார்.
அந்த மாதிரி போயிட்டு. ஆ ஆ ம் இருக்கு கரெக்ட் கரெக்ட்.
நான் அதனால சொல்லிடுவேன் நான், கடனுக்காக யாரும் பில் அடிக்காதீங்க.
ஆ ம்
கையில் கொண்டு வந்து கேஷை வைப்பா, பத்தாயிரம் வேணாலும் பில் அடி, பத்து லட்சம் வேணாலும் அடிச்சு தரேன், கையில் கேஷ் கொடு பில் அடிக்கிறேன், அவ்வளோதான்.
சரி. இப்போ ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஃபைவ் லேக் நம்ம பில் அடிச்சோம்னா எவ்வளோ சார் கிடைக்கும்னு சொன்னீங்க? மினிமம் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்குமா?
ஆ சிக்ஸ்லேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் கிடைக்கும். இது வந்து நான் சொல்கிறது ஒரு மினிமம் எல்என்டியோட கலெக்ஷன், நம்ம எல்என்டியோட கமிஷனை வச்சு சொல்கிறேன்.
மினிமம் தான். ஓ,
இதுவே உங்களுக்கு கம்பெனி மாற மாற லேட் ரேட் அதிகமாகும்.
இது எல்என்டி மட்டும்தான் பண்ணலாமா சார், இல்லை வேறு எம்எஃப்ஐ சூரியோதய் இருக்குது இங்கே, யார் வேணாலும் அவங்களோட தான் இது பண்ணலாம்.
எல்லாமே பண்ணலாம், எல்லாமே சூரிய எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு, ஸ்ரீராமு, ஆசீர்வாது, சமஸ்தா, நீங்கள் சொன்ன Dwarka, delivery courier, express courier,
ஆ ஆ ஆ okay okay.
அவங்க எல்லாமே இப்போ டெலிவரி கொரியர் எல்லாம் கலெக்ஷன் ஆகும் ஃபுல்லாக அவங்களுக்கு டெய்லியும்
ம்
ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கலெக்ஷன் ஆகுதுன்னா மொத்தமாக சேர்த்து கொண்டு வந்து இதில் தான் கட்டுவாங்க.
Okay sir, okay sir. இப்போ எங்கள் ஏரியாவில் சரௌண்டிங்கில் ஃபினோ நான் பார்க்கல, அதனால தான் சார் ஏஜென்சி எடுக்கலாம்.
அது மாதிரி மேக்ஸ் இல்லை. ஓகே ஓகே ஓகே. நீங்கள் ஃபினோவே இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை.
இரு பண்ண முடியாது.
எல்லாராலையும் ஒரு பிஸ்னஸை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ மளிகை கடையே பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் ரெண்டு மூணு கடை இருக்கும்.
ஆ ம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் ஒரு கடையில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா?
கரெக்டு.
காரணம் என்னன்னா ஒரே பிஸ்னஸ் ஒன்று தான், ஆனால் எல்லாராலையும் பண்ண முடியாது.
சர்வீஸை பொறுத்து மாறுது. Correct correct.
நீங்கள் எப்படி ஆப்ட பொட்டன்ஷியல் கொடுத்து ஒரு பிஸ்னஸை பண்ண சொன்னாலும் அதை பண்ணுறதுக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்கணும் பண்ணுறவங்களுக்கு.
இல்லை இருக்கணும். ஆமாம், கரெக்டுங்க. கஸ்டமருக்கான சர்வீஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், நான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு.
ஆமாம், அது ஆமாம் ஆமாம். ஆ நான் சொல்கிறேன், நான் அடிக்கடி சொல்லுவேன், அடிக்கடி எங்கள் ரீட்டைலர்கிட்டலாம் சொல்லுவேன் நான், கஸ்டமரோட சர்டிஃபிகேஷன் தான் ரொம்ப முக்கியம்.
ம் சரி சரி.
நீங்கள் பாருங்க, இப்போ எல்என்டி ஸ்டாஃபே ஒருத்தர் வந்து ஒரு நாள் ஒரே ஒரு நாள் வேற இடத்துல பில் அடிச்சிட்டு இருக்காரு இது வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நீங்கள் புதுசாக எடுக்கிறீங்க, உங்ககிட்ட வந்து நீங்கள் ஒரு போய் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி சார் நான் வச்சிருக்கேன், நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க பில் அடிச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
உங்கள் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்றீங்க. ஒரு நாள் வந்து அவர் ரெகுலராக அடிக்கிற இடத்துல பத்து லட்ச ரூபா பில் அடிக்கணும், அவர்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா தான் அடிக்க முடியுது, மீதி அஞ்சு லட்சம் கையில் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஓ
நேராக உங்களுக்கு ஃபோன் அடிப்பார். அன்னைக்கு அவருக்கு வந்த உடனே நீங்கள் பில் அடிச்சு கொடுத்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவார்?
ம்
யோ இவர்கிட்ட போ, ஆமாம் இவர்கிட்ட ஆ இவர்கிட்ட போனால் முடிச்சு கொடுத்துருவாரு, அவர்கிட்ட போனால் அவர் மறுபடியும் பில் அடிக்கிற பாரு சுத்தப்படாதுன்ட்டு நேராக எல்லாமே இவர்கிட்டயே அடிச்சுக்கலான்னு உங்ககிட்டயே வந்து விடும்.
டேரெக்டாக இங்கே தான் வருவார். போனால் முடிச்சு கொடுத்துருவாங்க ஏதோ. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அவர் ஏற்கனவே ரெகுலராக பில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறவர் தான்.
ஓகே
ஆனாலும் நீங்க எப்படி அந்த இடத்துல வந்து அந்த ஃபீல்டில் நிக்கிறீங்க அப்படின்னா காரணம் கஸ்டமர் சர்டிபிகேஷன்.
Okay sir. இப்போ இதில் வந்து நம்ம ஃபினோலேருந்து அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மற்ற பேங்க்குக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கலான்னு சொல்கிறாங்களே சார், அந்த அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது நான் இது
இது எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு தெரியுது.
இல்லை சார், அதாவது அக்கௌண்ட் ஓப்பனிங்கிறது மற்ற பேங்குக்கு ஓப்பன் பண்ணி தரதுனால நமக்கு பயன் இருக்காது.
வேறு ஏதாவது பேங்க் அக்கௌண்ட் அது மாதிரி.
ஒன்று நமக்கு வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் ஒரு இப்போ நூறு நாள் வேலைக்கு போகிறவங்க வராங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு நூறுரூவா அக்கௌண்ட் இருக்குது, அது அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்.
ஓ ஓ ம்
நீங்கள் வந்து ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா பணம் எல்லாமே வந்து நம்ம பேங்க் ஃபினோ பேங்க் வந்துடும்.
ம் ம் ம்
it means நூறு நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரி காசுலாம் வந்துடும் நமக்கு.
ஓகே.
ஃபினோ பேங்க் வந்ததுனால ஃபினோ பேங்கோட மெர்ச்சன்ட் நீங்கள் தாங்கிறதுனால உரிமையோட எடுத்து கொடுக்கலாம். ஆனால் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்தியன் பேங்க்ல நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறீங்க, அந்த பணத்தை நீங்கள் ஏஐபிஎஸ்ல விட்ரா பண்ணுறீங்க இங்கே அப்படின்னா, இங்கே மட்டும் இல்லை பிரைவேட் கம்பெனியில் எதில் பண்ணாலுமே என்ன காட்டுது அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் பாருங்க என்ன காட்டுது, நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, லிமிட் எக்ஸைடு அப்படின்னு காட்டுதான் அக்கௌண்ட்டுக்கு கஸ்டமர் பணம் எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டாவே அதுக்கு மேலே எடுக்க முடியாதுன்னு சொல்லுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் எடுக்க முடியாது. ஆமாம்.
அப்போ கஸ்டமர் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் எடுக்கணும்னா என்ன பண்ணணும், நம்ம பேங்க்லேயே அக்கௌண்ட் வச்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியாக போயிடுவாங்க.
ஓ அதுதான். இப்போ நம்ம வந்து அக்கௌண்ட் நம்மளே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம் ஃபினோலே.
ஆமாம் ஆமாம், பத்தே நிமிஷம் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டே கொடுக்கலாம். Passbook Passbook seal வச்சு சைன் பண்ணியே கொடுக்கலாம்.
Okay sir.
நீங்கள்
ஓகே சார். இது வந்து கொஞ்சம் கேஒய்சிலாம் என்ன சார் அனுப்பணும்? நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணட்டுங்களா? எப்படி
நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போடுங்க, நான் டீட்டெயிலாக வச்சுக்கிறேன்.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன் சார். உங்கள் இதே நம்பர் தானே சார் வாட்ஸ்அப்பில் இருக்கீங்க?
ஓகே, இதே same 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 same.
Okay sir, நான் அனுப்புகிறேன். கொஞ்சம் டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்புங்க. நம்ம அந்த ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சொன்னீங்களா, அதை கூட கூட டெபாசிட் பண்ணிக்கலாம்.
ஆ நான் நான் நேர்லேயே வந்து ஓகே ஓகே நான் நேர்லேயே வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
Okay sir.